பன்னெண்டு ராசிகளில் சூரியன் நின்ற பலன்களும் தந்தையோட குணங்களும் அதை பற்றி பேசுகிறாங்க. வாங்க சகோதரி.
குரு வாழ்க, குருவே துணை. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சூரியன்னா தந்தைக்காரர்கள். சூரியன் எங்கிருக்கிறாரோ அதை வைத்து தந்தையின் குணத்தை தெரிந்து கொள்ளலாம். காலசக்கரத்திற்கு ஐந்தாம் வீடு சிம்மம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், நம் முன்னோர்களை அறியும் ஸ்தானம், நவகிரகங்களின் தலைவன் அவரே. அரசாங்கம். மேசத்தில் சூரியன் இருந்தால் தந்தை கோபக்காரர், தான் என்ற பிடிவாத குணம் உண்டு. மேசத்தில் சூரியன் உச்சம், அதிகாரம் மிக்கவராக இருப்பார். வாழ்வில் கஷ்டப்பட்டு மேலே வந்திருப்பார். முப்பத்தி ஆறு வயதிற்கு மேல் வளர்ச்சி. முடிவெடுப்பதில் அவர் எப்பொழுதும் தடுமாற்றம் அடைவார். ரிஷபத்தில் சூரியன் இருந்தால் தந்தை விவரம் தெரிந்த காலத்திலிருந்தே சம்பாதிக்கும் நோக்கம் அதிகம். பணத்தின் மீதும் குடும்பத்தின் மீதும் அதிகம் பாசம் மிக்கவராக இருப்பார். தன் காரியத்தை இனிமையாக பேசி சாதிக்கக்கூடியவர், வசதியாக வாழக்கூடியவரும் அவரே. மிகவும் மென்மையானவர், அழகானவர், வசீகர தோற்றமுடையவர். மிதுனத்தில் சூரியன் இருந்தால் தந்தை சுறுசுறுப்பு மிக்கவர், ஒரு இடத்தில் இருக்க மாட்டார். எல்லோரையும் அனுசரித்து போகும் குணமுடையவர். மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பிடிவாத குணம் உண்டு. அபிலாசைகள் அதிகம் அவருக்கு உண்டு. பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்த பிறகே அவருக்கு வளர்ச்சி. கடகத்தில் சூரியன் இருந்தால் தந்தை தன் தாய் மீது பாசம் உள்ளவராக இருப்பார். தனக்கு என்ன தோன்றியதோ அதை செய்யக்கூடியவர். உணர்ச்சி வசப்படுவார். அனைவருக்கும் உபதேசம் செய்வதில் வல்லவர். பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தால் வளர்ச்சி அவருக்கும். சிம்மத்தில் சூரியன் இருந்தால் தான் என்ற குணம் மிக்கவர். அந்த குணத்தினாலேயே அனுபவப்படுவார். ஆடம்ப பிரியரும் அவரே. எப்போதும் உறவுகளை இழுத்து பிடிப்பவர். முன்னோர்களை மதிக்கக்கூடியவர். கோவில் திருப்பணிகளை செய்ய வல்லமை உள்ளவர். சுயநலவாதியும் அவரே. கன்னியில் சூரியன் இருந்தால் தந்தை கடின உழைப்பாளி. இளம் வயதிலே வறுமையை சந்தித்தவர். கடன் பிரச்சனையில் அவதிப்படுபவர். சொல் பேச்சு கேட்க மாட்டார். தாயின் மீது பாசம் மிக்கவரும் அவரே. துலாமின் சூரியன் இருந்தால் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர். தந்தை கூட்டு தொழில் வளர்ச்சி. தந்தைக்கு கூட்டு தொழில் வளர்ச்சி. உறவுகளுடன் இணங்கி செல்லக்கூடியவரும் அவரே. முன்னோர்கள் எந்த முன்னோர்களால் அவருக்கு எந்த அனுகிரகமும் இல்லை. திருமணத்திற்கு பின் அவருக்கும் வளர்ச்சியே. வியாபார புத்தி அதிகம் உடையவர். விருச்சகத்தில் சூரியன் இருந்தால் கிணற்றில் இருந்தது மேலே வந்தது போல் பல கஷ்டங்களை சந்தித்து அனுபவம் உடையவர். எந்த ஒரு செயலையும் செய்ய தயங்காதவர். விருச்சகத்தில் சூரியன் இருந்தால் கிணற்றில் இருந்தது போல வந்து பல கஷ்டங்களை சந் சந்தித்து அனுபவம் உடையவர். எந்த ஒரு செயலையும் செய்ய தயங்க மாட்டார். பொது சேவை அதிகமாக செய்வார். மற்றவர்களின் பிரச்சனையை தானாக சென்று பிரச்சனையை சந்திப்பார். குடும்ப தந்தை குடும்ப வாழ்வில் ரகசியம் உண்டு. தனுசில் சூரியன் இருந்தால் தந்தையின் முன்னோர்கள் கோவில் திருப்பணி செய்ய குடும்பமாக இருக்கும். அவரும் திருப்பணிகள் செய்வார். கருவிலம் ஆபரங்கள் மாட மாடாதிபதிகள் குரு உபதேசம் செய்யக்கூடியவர். யாரையும் தரம் பிரித்து பார்க்கும் வல்லமை உடையவர். இவர்கள் அனுபவத்தினால் அறிவாளிகள் ஆவார். குழந்தையின் மீது பாசம் மிக்கவர். மகரத்தில் சூரியன் இருந்தால் தந்தை சுயம்பு. தந்தை கடின உழைப்பாளி. தந்தைக்கு தந்தையின் தந்தைக்கும் ஆகாது, தந்தைக்கும் தந்தையோட தந்தைக்கும் ஆகாது. தாயின் மீதும் வாழ்க்கை துணை மீதும் பாசம் மிக்கவர். இவர்கள் முன்னோர்கள் செய்த கர்மாவை தொலைக்கவே பிறந்தவர்கள். கும்பத்தில் சூரியன் இருந்தால் தந்தை எங்கு சென்றாலும் மரியாதை உண்டு. போற இடமெல்லாம் சிறப்பு. நிர்வாக திறமை அதிகம் உள்ளவர். இவர் சென்றாலே சங்க சபை கூடும். எந்த செயலையும் செய்யக்கூடியவர். அவர் நினைத்தால் வாழ்க்கை துணையுடன் வேறுபாடு உண்டு. மீனத்தில் சூரியன் இருந்தால் தந்தை அறிவாளி, அறிவி ஜீவி, வாழ தெரியாமல் வாழ்ந்த மனிதர், பூர்வீக சொத்தை இழந்தவர், குறித்த நேரத்தில் செயல்படுவார். டைமிங் நல்லா கீப்பப் பண்ணுவாங்க. வேலை திறமை நல்ல குணமிக்கவர், உபதேசம் செய்பவர், உயர் பதவியில் இருக்கும் வல்லமை உள்ளவர். நான் இப்போ நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த பொண்ணுக்கு வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு சூரியன் பதினொன்றில் இருக்குது. சூரியன் பாதகாதிபதி, அவரே பாக்கியவதி பாக்கியாதிபதியும் அவரே. ஆனால் அந்த சூரியன் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, இப்போ நம்ம சிம்மத்தில் சூரியன் இருந்தால் அவருக்கு நல்ல பாயிண்ட்ஸ் தான் நிறையா கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து நல்ல பாயிண்ட்ஸ் வராது. ஏன்னா அவங்க அப் அந்த பொண்ணு வந்து பத்து வயசுலேருந்தே தன் தந்தையை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் சிம்மத்தில் அவரே பாதகாதிபதியும் ஆயிராரா, அதனால வந்து அந்த சிம்மத்தில் சூரியன் இருந்தால் அங்கே அந்த பலன் இல்லை அவருங்களுக்கு. இது மாதிரி நீசம், உச்சம், நட்பு, பகை இந்த மாதிரி பிரித்து பார்த்து தான் நம்ம சூரியன் இருக்கிற இடத்த சொல்லணும். நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. ஆனால் பாதகாதிபதி அவரே பாக்கியாதிபதியும் இருந்தனால அவங்க அப்பா விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் அந்த குழந்தை தன் சொந்த முயற்சியால் முன்னேறி இன்று வரை மிகவும் அழகாகவும் சம்பாதிக்கும் திறமை வல்லமிக்கவும் இருக்கிறார்கள் அவர்கள். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த லலிதாம்பிகை ஜோதிட மையத்துக்கு நன்றிகள்.
என் பேர் ரத்னா, நான் வெள்ளகோயிலேருந்து வந்திருக்கேன். என் phone number six three eight one two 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 seven three. இன்னொரு number seven nine seven eight six eight nine eight eight zero three. நன்றி.
சகோதரி அவர்களுக்கு மிக்க நன்றி. சூரியனை பற்றி அருமையாக பேசினாங்க. அவங்களுடைய அப்பா தந்தையோட குணத்தை பற்றியும் அழகாக சொன்னாங்க. முதல் மேடை அப்படிங்கிறனால கொஞ்சம் பதட்டப்படுறாங்க. இருந்தாலும் அருமையான வாய்ஸு, ஐயா சொன்ன மாதிரி நல்ல ஒரு குரல் வளம். நன்றி சகோதரி. சகோதரி அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சின்ன சிறப்பு செய்யப்படுகிறது.